Hello friends, Aaha Kalyanam serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு கௌதம் வந்த உடனேயே பயங்கரமா எமோஷனலா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே கோவமா கௌதம அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாருங்க, உங்களை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறதுக்கு நீங்க ஏதாவது நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்களா? ஒரு நல்ல விஷயமாவது என் பொண்ணுக்கு பண்ணிருக்கீங்களா? இப்போ வயிறு வலின்னு துடிச்சிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா, ஆனா நீங்க போனை எடுக்கவே இல்லை. நீங்க கொஞ்சமாவது உங்களுக்கு மனசாட்சி இருக்கும்னு நினைச்சேன், ஆனா அது கூட இல்லாத ஒரு ஜென்மமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டே இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு, இங்க பாருங்க கௌதம், நீங்க ஏதோ ஒரு மூலையில சீக்கிரமா நீங்க திருந்துருவீங்கன்னு நினைச்சுதான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். ஆனா இவ்வளோ ஒரு மூணாவது மனுஷியா கூட என்ன மதிக்கவே இல்லை. நீங்க எவ்வளோ எவ்வளோ வழியில உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்னு தெரியுங்களா? நீங்க சீக்கிரமா வந்து என்னை காப்பாத்துவீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க எதுவுமே பண்ணாம இப்படி ஒரு மனசாட்சி இல்லாத தனமா பண்ணிருக்கீங்களே, கண்டிப்பா உங்களை திருத்தவே முடியாதுன்னு இப்ப எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலா கௌதம் கிட்ட சொல்லவும், கௌதம் இருந்துட்டே, இங்க பாரு, உனக்கு என்ன ஆச்சுன்னு ஏதாச்சுன்னு எனக்கு தெரியுமா? நீ எல்லா நேரமும் என்ன டென்ஷன் ஏத்துற மாதிரி பண்ணிட்டு இருந்தா இப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஐஸ்வர்யா இருந்துட்டு, இங்க பாருங்க, எவ்வளவுதான் இருந்தாலையும் போனை எடுத்து என்னன்னு சொல்லிட்டு கேட்கணும்ல, இத்தனை டைம் பண்ணனே, நீங்க எதனால இப்படி பண்ணிருக்கா, போன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு போன் பண்ணி எனக்கு கேட்டிருக்கணும்ல, நீங்க அது கூட பண்ணவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சித்ரா இருந்துட்டு, இங்க பாருடி, உனக்கு வயிறு வலிக்குதுன்னு எங்களுக்கு என்னடி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, போனை எடுத்தா தானே எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும் உங்களுக்கு. போனை எடுக்காமையே இவளுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதனாலதான் போனை ஏன் எடுக்கலைன்னு நான் கேட்கறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு சித்ரா கிட்ட கேட்கவும், இங்க பாருடி, அவங்க கிட்ட எல்லாம் பேசினா நியாயமெல்லாம் கிடைக்காது, நீ எதுக்குடி அவங்க கிட்ட இவ்வளவு எமோஷனலா பேசிட்டு இருக்க, இவங்களுக்கெல்லாம் உணர்ச்சியே இல்லாத ஜென்மங்கடி இவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க கௌதம், நீயும் உங்க அம்மாவும் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்துல இவ்வளோ பெரிய வீட்டுல தனியா நீர் இருந்து என்ன சாதிக்க போறீங்க? கடைசி நேரத்துல உங்க கூட யாரு நிக்கிறது? இதுல எல்லாத்தையுமே வச்சு என்ன பண்ண போறீங்க? இவ்வளோ இருக்குதுன்னு நினைச்சு சந்தோஷம் மட்டும்தான் பட முடியும். என்ன பண்ண முடியும்? நாலு பேரு கூட சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறது தான் வாழ்க்கையே. நீங்க எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு அவ்வளோ பெரிய உறவையும் தூக்கி போட்டுட்டு இப்போ இவ்வளோ பெரிய பணம் மட்டும்தான் வேணும்னா பணம் எப்பயுமே உங்க கூட வரவே வராது. நீங்க இப்படி எல்லாம் பண்றது ரொம்ப தப்பு கௌதம். நீங்க திருந்திருவீங்கன்னு நினைச்சுதான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க கொஞ்சமாவது திருந்தி வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு சொல்றாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு, எங்க பாருடி, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாத, எனக்கு மனசாட்சி இருக்கு இல்ல, அதை பத்தி நீ பேசாத. உனக்கு மனசாட்சி இருந்திருந்தா 10 கோடிய எவனோ ஒருத்தருக்கு நீ அமுச்சு விட்டுருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா கிட்ட கேட்கவும், இங்க பாருங்க, இப்பவும் நீங்க பணம் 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 பணம்னு மட்டும்தான் பேசுறீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு தெரியல.
நம்ம குழந்தை பிறக்கிறப்ப நீங்க ஒரு நல்ல அப்பாவாகவும் உங்க அம்மா ஒரு நல்ல பாட்டியாகவும் இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். என் குழந்தைக்கு எல்லாமே கிடைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அது தப்பா? உங்க குழந்தை மேல கூட உங்களுக்கு பாசம் இல்லையா? எதுக்காக கௌதம் நீங்க இப்படி பண்றீங்க? நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கடைசியில உங்க கஷ்டத்துல யாருமே நிக்க மாட்டாங்க. கூட இருக்கணும். உங்களோட கஷ்டத்தை அனுபவிக்க, உங்க கஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறதுக்கு நாலு பேர் நம்ம கூட இருக்கணும். நாலு பேர் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு இருந்தாதான் நம்ம அதை பார்த்து சந்தோஷப்பட முடியும். எதுக்காக கௌதம் நீங்கெல்லாம் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலா பேசுவோம். கௌதமுக்கு புரியற மாதிரியே தெரியல. இங்க பாருடி, அவங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரிய போறதில்ல. அவங்க கிட்ட பேசுறதை விட்டு இனிமே வீட்டுக்கு கிளம்பு, குழந்தை பிறக்கிற வரைக்கும் நம்ம வீட்டுல இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க கௌதம், நீங்க திருந்தினவங்க தான் நான் இங்க வந்தேன். ஆனா உங்களை திருத்தவே முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்பவே நம்ம கௌதம்க்கு ஒரு ஏதோ ஒரு மனசுல கொஞ்சம் கஷ்டம் வருது. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் எந்த முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.